தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, கியான்வாபி மசூதியில் தெற்கே உள்ள பாதாள அறையில் பூஜை செய்ய Varanasi மாவட்ட நீதிமன்றம் தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் இந்துக்களுக்கு கியான்வாபி மசூதியில் அனுமதி கிடைத்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கியான்வாபி மசூதியில் இந்து தரப்பினர் பூஜை செய்ய அனுமதி அளித்திருப்பதாக வழக்கறிஞர் தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆண்டன். ஆண்டன், இப்ப கியான்வாபி மசூதியில இந்துக்களுக்கும் அனுமதி அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் பின்னணி பற்றியும் கூடுதல் தகவல்களையும் பகிர்ந்துக்கங்க.
அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் Varanasi யில் இருக்கக்கூடியதுதான் இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி உள்ளது. இந்த மசூதியானது ஏற்கனவே அங்கு இருந்த கோயிலை இடித்துவிட்டு அந்த மசூதி கட்டப்பட்டுள்ளது என இந்து தரப்பினர் திடீரென ஒரு சர்ச்சையை கிளப்பியிருந்தார்கள். இதனை அடுத்துதான் அந்த மசூதியின் சிலைகள் இருப்பதாக கூறப்படும் இந்து தெய்வங்களை தினசரி வழிபட அனுமதி கோரி 5 பெண்கள் சார்பில் Varanasi நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து Varanasi நீதிமன்றம் அந்த மசூதி வளாகத்தை ஆய்வு செய்யவும் உத்தரவிட்டிருந்தது. ஆய்வுக்கு பிறகு மசூதி வளாகத்தில் ஒரு சிவலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இதற்கிடையில் அந்த முஸ்லிம் தரப்பு சார்பில் ஞானவாபி மசூதி ஒரு வக்ஃபு சொத்து என்றும், எனவே இந்து பெண்கள் தொடர்ந்த மனுவை விசாரிக்க முகாந்திரம் இல்லை என்றும் கூறியிருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் இது தொடர்பான வழக்கு விசாரணையானது நடைபெற்றிருந்தது. அண்மையில் கூட ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எனப்படக்கூடிய அந்த தொல்லியல் துறையின் சார்பில் ஒரு அறிக்கையானதும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது Varanasi நீதிமன்றமானது இந்த வழக்கான தொடர்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 5 பெண்கள் இந்த வழக்கினை தொடர்ந்தார்கள். ஸோ அந்த வழக்கில் தான் தற்பொழுது Varanasi நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அங்கு அந்த இந்து தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இது தொடர்பாக தற்போது தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்து தரப்பினர் அந்த பகுதியில் அந்த ஞானவாபி மசூதியில் இந்து தரப்பினர் பூஜை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்ட நிர்வாகம் அதற்குண்டான ஏற்பாடுகளை 7 நாட்களுக்குள் செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது தற்பொழுது இந்து தரப்பினருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அயோத்தியில் ராமர் கோவிலும் அங்கிருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்கு ராமர் கோவில் கட்டப்பட்டு அண்மையில் தான் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. அதுபோன்ற ஒரு சூழலில் இந்த ஞானவாபி மசூதியும் ஏற்கனவே அங்கு இருந்த இந்து கோவில் இடிக்கப்பட்டுதான் அது வந்து ஞானவாபி மசூதி கட்டப்பட்டிருப்பதாக ஒரு சர்ச்சையான தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அது தொடர்பாக அங்கு ஞானவாபி மசூதியில் இந்துக்கள் தொழுகை வழிபாடு நடத்துவதற்கு பூஜை செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்று தான் வழக்கான தொடரப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்துக்கள் தற்பொழுது அந்த ஞானவாபி மசூதியில் தொழுகை வழிபாடு நடத்தலாம், பூஜை செய்யலாம் என நீதிமன்றமாக Varanasi நீதிமன்றமாக அனுமதி அளித்திருப்பதன் மூலம் அது இந்துக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வெற்றியாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த உத்தரவை எதிர்த்து மேற்கொண்டு முஸ்லீம் தரப்பினர் வழக்குகள் எதுவும் தாக்கல் செய்கின்றார்களா, அடுத்த கட்டமாக உயர்நீதிமன்றத்தை நாடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆண்டன்.